ஐயா, அருள் தியானத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. ஏன்னா பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிகிட்ருக்கிறதுல நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நான் நிறைய ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக எல்லாமே பண்ணுவேன். அது இல்லாமல் இப்போ ரொம்ப கான்ஷியஸாக ரொம்ப என்ஜாயபுளாக ஒவ்வொரு வேலையும் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணும்போது அப்போவுமே வந்து எப்படி சொல்கிறதுனா, முன்ன பண்ண வேலையோட இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறோம், அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் என்னென்னா, ரொம்ப கான்ஷியஸாக இருக்கிறேன் நான் ரொம்ப. அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் ஏதோ ஏதாவது பேசுகிறாங்க, சவுண்ட் எதனா கேட்டால் எனக்கு ஈஸியாக அந்த ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கிறத நான் நினைக்கிறேன். அதே மாதிரி என் பக்கத்தில் யாராவது வந்தால் அந்த சென்சேஷனை வந்து டக்குன்னு எனக்கு யாரோ பக்கத்தில் வராங்க, எனக்கு திரும்பி பார்க்காம என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அதை நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்னென்னா, எண்ணங்களை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துருக்கேன். இது என்னோடய தாட் தான், நான் தான் நினைக்கிறேன்னா, இல்லை வேறு யாராவது தாட் வந்து நமக்கு நமக்கு உள்ள நமக்கு தெரியுதா அப்படின்றது. ஸோ எண்ணங்களை பிரித்து அறிய கொஞ்சம் நான் இதில் பார்த்துருக்கேன். எப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசாமல் இருந்தது, திடீர்னு அவளை பற்றி ஒரு தாட் வருதுன்னா அது நான் நினைக்கவே இல்லை, அவங்கள பற்றி நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா காலைல என்னோடய வேலையே வேறு, அந்த மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். அப்போது ஃபோன் பண்ணி கேட்டால், ஆமாம் இப்போ தான் நினச்சேன் உன்னை பார்க்கணும் பேசணும்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து அருள் தியானம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் நல்லாவே வந்து அடுத்தடுத்த கான்ஷியஸ்னஸ்க்கு போகிறத நான் பார்த்துருக்கேன். என்னென்னா வந்து நைட்டு நைட் டைம்ஸ் வந்து நைட் டைம்ஸில் வந்து என்ன சொல்கிறதுனா, பொசிஷனில் உட்காந்து பண்ணோம் அப்படி இல்லை, அப்படி நம்ம படுத்த வாக்கிலே வந்து நம்ம அதை நம்ம அந்த ஓப்பன் ஐயில் நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது இன்னும் நம்ம நல்லா இருக்கிறத பார்க்கலாம். இப்போலாம் வந்து நவடேஸ் வந்து எப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறதுனா ஒரு டயர்டே ஆகாது. ஸோ எனர்ஜைஸ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அருள் தியானம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் எனர்டைஸ், ஏன்னா வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணல. ஏன்னா கண் தான் வந்து மெயினாக வந்து ஓப்பனில் வந்து நம்ம டே டைமில் வந்து நிறைய ஓப்பனில் இருக்கும்போது ஓப்பன் ஐயில் நம்ம வந்து நைட் டைமில் பண்ணும்போது எனர்ஜைஸ் ஆகிறத நான் பார்க்குறேன். தென் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த சீசனில் எந்திரிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பனியாக இருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்குது. மார்னிங் ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக நான் எந்திரிக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ ஒவ்வொன்றா ஹீல் ஆகிட்ருக்கேன் அப்படின்னு அது கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு சந்தோஷம் நிம்மதி கலந்த ஒரு தியானன்றதுனால இதுக்கு ஒரு சந்தோஷ தியானம், நிம்மதி தியானம் அப்படின்னு இந்த அருள் தியானத்தை நம்ம சொல்லிக்கலாம் ஐயா.
எனக்கு தெரியல, நிறைய பேர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் எனக்குள்ளே ஒரு இன்னர் பீஸ் இருக்கிறத நான் கொஞ்சம் பார்க்குறேன், நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். யாருமே எல்லாருமே இருந்தாலும் நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து தனியாக இருந்தாலுமே வந்து அருள் தியானம் பண்ணும்போது ரொம்ப என்ஜாயபிளாக, ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கேன் ஐயா. அதை கற்றுக் கொடுத்தவங்களுக்கு அது எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் அதுக்கு தகாது. நன்றிகள் கோடி. Thank you ஐயா.